அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் இரு கோளங்களுடைய பரப்பு விகிதம் 4:25 எனில் அதன் கன அளவுகளுடைய விகிதம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கோளத்தினுடைய பரப்பளவு வாய்ப்பாடு நமக்கு தெரியும், 4 pi r square. இந்த மாதிரி ஒரு ரெண்டு கோளங்கள் வரைஞ்சிருக்கோம். இது 4:25 இதனுடைய பரப்பு. கோளத்தினுடைய கன அளவு வாய்ப்பாடு நமக்கு தெரியும், 4/3 pi r cube. இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இதை விகிதத்தில் கொடுத்துருக்குறாங்க. அப்போது இந்த முதல் கோளத்தினுடைய ஆரத்தை நம்ம R1 எடுத்துக்கிடுவோம். ரெண்டாவது கோளத்தினுடைய ஆரத்தை R2ன்னு எடுத்துக்கிடுவோம். அப்போ இதை விகிதத்தில் அப்படியே எழுதுவோம். 4 pi r1 square is to 4 pi r2 square equal to நமக்கு கணக்கில் 4:25ன்னு கொடுத்துருக்குறாங்க. அதை அப்படியே எழுதிக்கிடுங்க. இந்த விகிதத்தில் இருக்கிறத நம்ம என்ன செஞ்சிடலாம், பின்னமாக எழுதிக்கலாம். 4 pi r1 square by 4 pi r2 square equal to 4/25. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பைக்கும் பைக்கும் கேன்சல் பண்ணிடலாம். இந்த 4க்கும் இந்த 4க்கும் கேன்சல் பண்ணிடலாம். இந்த 4/25ஐ நம்ம என்ன பண்ணிடலாம், இந்த 4ஐ 2 ஸ்கொயர்னு எழுதலாம். இந்த 25ஐ 5 ஸ்கொயர்னு எழுதலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி R1 r1 square equal to 2 square, R2 equal to 5 square. இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இதில் எல்லா ஸ்கொயரையும் நம்ம கட் பண்ணோம்னா R1 by R2 equal to 2/5 அப்படின்னு நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ R1னுடைய மதிப்பு 2, R2னுடைய மதிப்பு 5. இப்போ இதனுடைய மதிப்பை நம்ம இந்த கோளத்தினுடைய கன அளவு வாய்ப்பாடில் R1க்கு பதிலும் R2க்கு பதிலும் இதில் பிரதியிடணும். அப்போ இந்த கோளத்தினுடைய கன அளவினுடைய விகிதத்தை நம்ம இப்படி எழுதலாம். 4/3 pi r1 cube is 4/3 pi r2 cube அப்படின்னு எழுதலாம். இப்போ இதனுடைய மதிப்பை அப்படியே போடுங்க. இதை பையே போட்டுக்கிடுங்க. R1னுடைய மதிப்பு நமக்கு 2 கிடச்சிருக்கு. அப்புறம் 2 cube is to 4/3 pi R2னுடைய மதிப்பு 5 கிடச்சிருக்கு. அப்போ 5 கியூப். இந்த பைக்கும் இந்த பைக்கும் கேன்சல் பண்ணிடலாம். இந்த 4/3க்கும் இந்த 4/3க்கும் கேன்சல் பண்ணிடலாம். இப்போ இதனுடைய விரிவாக்கம் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 is to 5 பெருக்கல் 5 பெருக்கல் 5. ரெண்டே ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா 4, 4 2 8 is to 5 அஞ்சையும் பெருக்குனீங்கன்னா 25, அஞ்சையும் பெருக்குனீங்கன்னா 125. அப்போ இந்த கோளத்தினுடைய கன அளவுகளுடைய விகிதம் 8:125. நமக்கு ஆப்ஷனில் டி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.